Praise the Lord. இன்றைய சிந்தனையின் வசனத்தோடு கதை ஒன்றை கேட்போமா? பாலன் அண்ணாச்சி கல்யாணம் முடிச்சு கொடுத்த தன்னுடைய மகள்களோட வீட்டுக்கு போய் பார்த்துட்டு வந்தாரு. ஊருக்கு வந்தோடனே அவரோட மனைவி, நம்ம பொண்ணுங்க எப்படி இருக்காங்க அப்படின்னு கேட்டாங்க. பதிலுக்கு பாலன் அண்ணாச்சி சொன்னாரு, பெரியவ பணத்தோட வாழறா, சின்னவ பணக்காரியா வாழறான்னு. உடனே அவங்க மனைவிக்கு ஒண்ணுமே புரியல. என்னங்க சொல்றீங்க அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு பாலன் அண்ணாச்சி விளக்கத்தை சொன்னாரு. பெரியவளுக்கு பணம் ஏராளமா இருக்குது, ஆனா சின்னவ வீட்டுல அன்பு, சமாதானம், ஒற்றுமை, ஆரோக்கியம், அமைதி, செல்வம், மகிழ்ச்சின்னு எல்லாமே இருக்குன்னு சொன்னாரு. என்னங்க, அப்ப நீங்க பணத்தோட வாழுறீங்களா அல்லது பணக்காரியா வாழுறீங்களா? இன்றைய வேத வசனத்தை பார்ப்போமா? உம்முடைய ஆசீர்வாதத்தினாலே உமது அடியானின் வீடு என்றென்றைக்கும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பதாக. 2 சாமுவேல் 7ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம். அப்புறம் என்னங்க, ஏசப்பா உங்க வீட்டை ஆசீர்வதிச்சா என்ன குறை இருக்க போகுது உங்க வீட்டுல? God bless you all.